வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural ஓட தொண்ணூற்றி ஆறாவது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட ஆறாவது குறளை பார்க்கலாம். சலம் பற்றி சால்பில செய்யார்மா சற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். இன்னொரு தடவை, சலம் பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். இதோட பொருள் என்னன்னா, குற்றமே இல்லாத உயர்ந்த குடியில பிறந்த மக்கள் வறுமையில வாழ்றப்போ கூட மற்றவங்களுக்கு இது செய்யக்கூடாது, அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு வஞ்சனையும் மனசுல வச்சுக்காம அவங்களோட குடிப்பிறப்புக்கு எந்த ஒரு பொருந்தாத தீய செயல்களையும் செய்ய மாட்டாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறள், குடிபிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. இன்னொரு தடவை, குடிபிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. இதோட பொருள் என்னன்னா, உயர்ந்த குடியில பிறந்த மக்கள் ஒரு குற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எப்படி எல்லாருக்கும் தெரிய வரும்னு பார்த்தா, மேலே ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நிலால ஒரு துளி மாசுபட்டாலும் நமக்கு அது தெள்ள தெளிவாக தெரியுதுல்ல, அந்த மாதிரி தெரியுமா. ஏன்னா எப்போதும் நல்ல செயல்களே செஞ்சுட்டு இருக்கிற உயர்குடி மக்கள் திடீர்னு ஒரு தாழ்ந்த செயல்களை செஞ்சாங்க அப்படின்னா அது மட்டும் தனித்து தெரியும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், நலத்தின் கண் நார் இன்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். இன்னொரு தடவை, நலத்தின் கண் நார் இன்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். இதோட பொருள் என்னன்னா, ஒரு உயர்ந்த குடியில பிறந்தவன் இரக்கமே இல்லாம இருக்கான், கருணையே இல்லாம இருக்கான் அப்படின்றப்போ அந்த உலகத்தார் அவனை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அவன் பிறந்த குடிப்பிறப்பு எது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க, சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஒன்பதாவது குறள், நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய் சொல். இன்னொரு தடவை, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய் சொல். இதோட பொருள் என்னன்னா, ஒரு நிலம் இருக்கு அப்படின்னா அதுல உழக்கூடிய பொருட்கள், அது விளையக்கூடிய தன்மை அது விளைச்சல்ல காமிச்சிருமா. அதோட தன்மை எது, இந்த நிலம் வந்து நல்ல நிலமா இல்லை இதுல விளைச்சல் செய்யலாமா வேண்டாமான்றத அந்த நிலம் விளைச்சல்ல காமிச்சு கொடுத்துருமா. அதே மாதிரி ஒருவர் பிறந்த குடியோட தன்மை எப்படி வெளிப்படும்னா அவரோட இயல்புல வெளிப்படும். அதாவது அவர் பேசக்கூடிய சொற்கள்ல அது வெளிப்பட்டுரும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு. இன்னொரு தடவை, நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு. இதோட பொருள் என்னன்னா, ஒருவர் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எப்படி நடந்துக்கணும்னா, ஒரு நாணமுடைய தன்மை அவங்க கிட்ட இருக்கணுமா. ஒரு தப்பான செயலை செஞ்சா ஐயோ யாராவது ஏதாச்சும் சொல்லிடுவாங்களே, தப்பாயிடுமோ அப்படின்னு வெட்கி நடுங்கக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இருக்கணுமா. அந்த மாதிரி உயர்குடியில இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு தங்களை சொல்லணும், அந்த பெருமை தமக்கு வரணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க எப்படி இருக்கணும்னு பார்த்தா, யார்கிட்ட எல்லாம் பணிந்து போக முடியுமோ அவங்க எல்லார்கிட்டையுமே அந்த பணிவுடைமையை காட்டணும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.